கரூர் கூட்ட நெரிசலில் நாற்பத்து ஒன்று உயிர்கள் பரிபோன சோகம் கொளத்தூரில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் கொளத்தூர் ரவி தலைமையில் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்ணீர் அஞ்சலி கரூர் மாவட்டம் வேலுச்சாமிபுரத்தில் தவேக தலைவர் விஜய் நடத்திய பிரச்சாரக் கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலால் நாற்பத்து ஒன்று பேர் உயிரிழப்பு ஏற்பட்டதையொட்டி கொளத்தூரில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் அதன் மாநில தலைவர் கொளத்தூர் ரவி தலைமையில் சென்னை மண்டல தலைவர் சே அருணாசலமூர்த்தி ஏற்பாட்டில் உயிர்நீத்த உறவுகளுக்கு தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாவட்ட தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் மலர்தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர் இதில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைமை நிலைய செயலாளர் குழந்தைவேல் மாநில செய்தி தொடர்பாளர் ரமேஷ் உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர் தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக கரூரில் நடந்த மிகப்பெரிய சம்பவத்தை நிலையிலூட்ட வகையில் நம்மளுடைய சங்கத்தின் சார்பாக கண்ணீர் அஞ்சலி செலுத்தினோம் குறிப்பாக அருகாமையில் உள்ள மாவட்டத்தில் இருந்த மாவட்ட தலைவர்கள் அத்தனை பேர் வந்து கலந்து கொண்டனர் குறிப்பா ஏற்பாட்டை சென்னை மண்டல தலைவர் அருமையான மூர்த்தி என்ன ஏற்பாடு செய்தார்கள் நம்மளாம் வந்து கலந்துக்கிட்டோம் அவ்வளவுதான் உண்மையிலே முழுக்க அந்த வேலைகளை பார்த்தது மண்டல தலைவர் தான் இது எதனால இதை செய்யணுங்கிறத முடிவு பண்ணி நேற்று அருகாமையில் உள்ள ராஜமங்கலம் லிமிட் இருக்கக்கூடிய இடத்தை தேர்வு செய்து அதிகாரிகளுக்கு எங்களுடைய கடிதத்தில் கொடுத்தோம் அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க திடீர்னு நீங்க மத்தியானம் மூணு மணி அளவில் அனுமதி ரத்து அனுமதி ரத்து அப்படின்னு சொல்லி எனக்கு தகவல் சொன்னாங்க உடனடியாக மண்டல தலைவரை தொலைபேசி அழைத்து ஆனால் நம்ம தலைமை அலுவலகத்திலேயே நம்ம இடத்துலயே ஒரு ஓரமாக ஒரு இதை வச்சு பண்ணிடுவோம் அப்படிங்கிற இதை வச்சு பண்ணணும் உண்மை இது போல செயல் இனிமேல் நடக்கவே கூடாதுங்கிறதுல தமிழ்நாடு அனைத்து ஒரு பேரமைப்பு தெளிவாக இருக்கு ஏற்கனவே சம்பவம் நடந்த அடுத்த நாளையே மீடியாக்கள்லேயும் சந்தி பேப்பர் முதற்கொண்டு எல்லா பத்திரிகைகளையும் ஊடகத்துக்கும் தெரியப்படுத்தணும் இது நடக்கூடாது நடந்தது ஆராயிட்டோம் பண்ணட்டும் தொடர்ந்து நாங்க காவல்துறைக்கு ஒவ்வொரு முறையும் ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிட்டு காவல்துறையினர் அவங்களுக்கு ஒரு பெரிய அளவுல பாதுகாப்பு கொடுக்கலங்கிறதா எல்லா துறையிலையும் கருதுறாங்க அது இன்னும் நடக்காம அந்த பார்த்து ஒரு இவ்வளவு பேர் வருவாங்கன்னா அந்த மாதிரி இடத்தை தயார் பண்ணி கொடுக்கணும் குறிப்பா நாங்களாம் கூட ஏதாவது ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு கேட்ட அனுமதி கேட்டாலே அதை பத்து இருபது முறை அதை ஆராய்ஞ்சு அப்புறம் தான் தருவாங்க அதனால இது மாதிரி இன்னைக்கு இன்னைக்கு இந்த கட்சியா இருக்கலாம் நாளைக்கு வேற கட்சியா இருக்கலாம் இன்னைக்கு ஆளுநர் கட்சியா இருக்கலாம் எல்லாமே ஏதாவது ஒரு சம்பவம் நடந்ததுன்னா பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தான் அதனால பொதுமக்கள் பாதிக்காம இருக்கணுங்கிறதுல தமிழ்நாடு அனைத்து வணிகங்களுடைய பேரமைப்பு உறுதியா இருக்கு வரக்கூடிய தேர்தல் சட்டங்கள்ல இது மாதிரி சமூக சொல்லிருக்கீங்க இதுக்கு என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணணும் இல்ல பொதுவாகவே உங்களுக்கு எல்லாம் தெரியும் கூட நண்பர்களுக்கு எல்லாமே ஒரு ஐம்பதாயிரத்துல இருந்து எழுவத்தி ஒரு பொதுமக்கள் ஒரு இடத்துல வந்தாலே ஒரு காவல்நிலையம் அமைக்கக்கூடிய அளவுக்கு இந்த அரசு அரசு நல்ல திட்டமிட்டு இந்த அரசு அதிகாரிகள் காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் அழுத்தத்தின் காரணமாக சில தவறுகள் நடந்துகிட்டு இருக்கு அந்த அழுத்தங்கள் இல்லாம மக்களோட இணைஞ்சு பணியாற்றினால மிகப்பெரிய அளவுல இந்த மாதிரி சம்பவம் நடக்க நடக்க இல்ல நினைவேந்தன் அஞ்சலி காவல்துறை வந்து மறுக்கப்பட்டதுன்னு சொன்னோம்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா தமிழக முதல்வருடைய தொகுதி இதுல வேற ஏதாவது எல்லா அரசியல் கட்சிகளும் ஒவ்வொரு தொடர்ந்து செஞ்சிருவாங்க ஒரு கருத்தை அந்த போது சொன்னேன் வணிகர் சங்கங்கிறது ஜாதி மதம் அரசியலுக்குலாம் அப்பால் பட்டது நீ நீங்க அனுமதி கொடுங்க நாங்க பெரிய அளவுல கூட்டத்தை கூட்ட மாட்டோம் ஒரு ஐம்பது பேர்ல நூறு பேர் வந்து அதை செஞ்சு கொடுத்துட்டு போயிடும் அப்படிங்கிறத நாங்க சொன்னோம் அதுதான் அவங்க அனுமதி மறுக்கப்பட்டு குறிப்பா என்னன்னா எங்களுக்கு ஒரு வேதனை என்னன்னு சொன்னோம்னா ஒரு பக்கம் அனுமதி மறுக்கப்படுது பக்கத்துல இருக்கக்கூடிய பெரிய நகர் லிமிட்ல இருக்கக்கூடிய காவல் நேரத்துக்கு உட்பட்ட பகுதியில இன்னைக்கு ஆளுங்கச்சினுடைய கூட்டம் இது சம்பந்தமா நிலைய பேசுவார் அவர் பேசாமலா இருக்க மாட்டார் அங்க உட்கார்ந்து பட்டிமன்றம் நிலை வணி பேசுவாரு ஆனா அது எங்களுக்கு என்னன்னா கொஞ்சம் வருத்தத்தை கொடுக்கு அதிகாரிகள் வந்து ஒட்டுமொத்தம் தமிழர்கள் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தொகுதி குளத்தூர் தொகுதி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டது முதலமைச்சர் தொகுதி அதனால என்ன பண்ணிருக்கலாம்னு சொன்னோம்னா யாருக்குமே ஒரு ஒரு மாசத்துக்கு அனுமதி கொடுக்காம எடுத்துக்கலாமே எங்களுக்கு மட்டும் இல்ல இந்த பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரியார் நகர் லிமிட்ல இருக்கக்கூடிய அகரத்துல பெரிய மிகப்பெரிய அளவுல ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது நம்ம வந்து முறை அனுமதி கேட்டால் அனுமதி கொடுத்தாங்க அதே அவங்க பாருங்க நாங்க தான் முதலீ சொல்லிட்டோம்ல ஜாதி அரசியலுக்கு அப்பால் போட்டு அமைப்பை கொண்டு போயிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு விஜய் கூட்டத்துல நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க அது நடக்க நடக்கக்கூடாதுங்க நம்ம சொல்ல வரோம் நாளைக்கு அண்ணா திமுக கூட்டம் நடத்தலாம் திமுக நடத்தலாம் சீமா நடத்தலாம் இப்படி எல்லாரும் நடத்தணும் எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கொடுக்கணுங்கிற கருத்தை நம்ம வச்சிருக்கோம் நம்ம வந்து பொதுமக்களோட இணைஞ்சு தொடர்ந்து பணியாற்றி இருக்கிறது தான் அமைப்பு அதனால அந்த வழி சொல்ல வரும் இந்த மாதிரி பாதுகாப்பு கொடுங்க விட்டுட்டு பிடிக்காதங்கிற கதையை தான் சொன்னாங்க விட்டுட்டு இந்த மாதிரி போயிட்டாங்க ஐம்பது பேரு அப்படின்னு ஒரு நிதி உதவி கொடுக்குறோம் நீ பாத்தீங்கன்னா எம்எல்ஏ அரசு பத்து லட்சம் இருபது லட்சம் விஜய் பாரத பிரதமர் ரெண்டு லட்சம் இன்னைக்கு காங்கிரஸ் ஒரு கோடி இப்படி ஒவ்வொரு ஆளும் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க ஆனா அது கொடுத்த என்ன பிரயோஜனம் அப்படி இல்லாம எந்த பாதிப்பு இல்லாம அமைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கணும் நேற்று கூட பாத்தீங்க எல்லா ஊடகத்திலையும் பார்த்துருப்பீங்க இருபத்தி ஏழாயிரம் பேர் தான் கலந்துகிட்டாங்கிற அப்பட்டமான பொய்ய சொல்றாரு யாரு ஏடிஜிபி சொல்றாரு பாத்துக்கிட்டா இருக்கு எல்லாருமே இருபத்தி ஏழாயிரம் பேர் தான் கலந்துக்கிட்டாங்கிற அவர் சொல்றாரு இருபத்தி ஏழாயிரம் பேர்லாம் ஏகப்பட்ட பேர் கலந்துருப்பாங்க அவர் சும்மா கண்தொடைப்புக்கு சொல்றாரு இருபத்தி ஏழாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க அது எங்க சொல்லல பத்தாயிரம் பேர் தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அதெல்லாம் நம்ம நோக்கமே இல்லை நம்ம நோக்கம் ஒரே ஒரு நோக்கம் தாங்க பொதுமக்கள் எட்டார பாதிக்க கூடாது யார் எந்த அரசியல் கட்சியெல்லாம் இருக்கட்டும் யார் எந்த கூட்டம்னு நடத்திட்டு போகட்டும் பொதுமக்கள் பாதிச்சாங்கன்னா அதுலயும் குடும்பம் குடும்பம் அது யார் போயிட்டு சொல்லுவா போவாங்க எல்லாம் தான் செய்யும் ஆனா பாதுகாப்பு யாரு கொடுக்கணும் நம்ம யாரையும் நம்பி இருக்கோம் காவல்துறை நம்பிதான் உட்கார்ந்து இருக்கோம் அந்த இடத்துல அதனால காவல்துறைக்கு நாங்க தெ தெளிவா வச்சுக்கிட்டு இருக்கோம் பாதுகாப்பு கொடுங்க மக்களை காப்பாத்துங்க சம்பவம் நடந்த ஒழுமையை ஒரு விஷயம் நல்லா பாருங்க யாரா இருந்தாலும் அந்த அந்த இடத்துல இன்னைக்கு முதலமைச்சரா இருக்கட்டும் பிரதமரா இருக்கட்டும் பெரிய அமைச்சரா இருக்கட்டும் தொழிலதிபரா இருக்கட்டும் யார் இருந்திருந்தாலும் அங்க அதுக்கு மேல இருந்திருந்தாங்கன்னா மிகப்பெரிய கலவரம் ஆயிருக்கும் இது இன்னைக்கு நாப்பத்தி ஒன்று பேரோட நின்றுச்சு அவர் நின்னாச்சுன்னா கணக்கான பேர் இறந்திருப்பாங்க நாளைக்கு இதே பிரச்சனை என்ன ஆகும் அவர் ஏன் நின்னாருங்கிற கேள்வித்தான் அதனால அது வந்து அவர் வந்தது என்னன்னாச்சுன்னா அவருக்கு கொடுக்கக்கூடிய பிரிவுல இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க நீங்க அதனால கொஞ்சம் பாத்து செய்யுங்கிற மாதிரி வந்திருப்பாரு